பிரபலங்கள் 4 பேர் 4 விதமாய் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
இந்த தகவல் பொய் என்பது ஆரம்பத்திலிருந்தே பொள்ளாச்சி சுற்று வட்டார மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் நான் அரைக்கால் சட்டை போட்ட காலத்திலிருந்து என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் பொள்ளாச்சி வட்டார மக்கள் நன்கு அறிவார்கள். நான் ஒரு சாதாரண, மிக சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். தொடர்ந்து அந்த பகுதியிலே மக்களுடைய அன்பை பெற்று 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிறேன். 5 முறை அந்த பகுதியிலே நான் தேர்தலிலே போட்டியிட்டிருக்கிறேன். ஆகவே இந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் மீது சுமத்தப்பட்ட அபாண்டமான பழி என்பது அந்த பகுதி மக்களுக்கு தெரிந்துவிட்டது. எனவே நிச்சயமாக எங்களுக்கு இதன் மூலம் கூடுதலாக மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதை அன்போடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
புதிய கட்சி தொப்புள் கொடி அறுத்த உடனேயே பேர் வைத்த பொழுது கூட நின்றவர் அவர். அது மாத்திரம் இல்லை, அன்னைக்கே வந்து ஓட் ஃபார் கமல்ஹாசன் என்று குரல் எழுப்பியவர் அவர். ஸோ இன்றும் அவருடைய நிலைமை மாறவில்லை என்பதை நான் டெல்லிக்கு சென்றிருந்த போது அவரை சந்தித்த போது உணர்ந்தேன். அவரையும் எங்கள் நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவரும் வருவார். ஒரு மாநில முதல்வர் என்ற நிலையில் அவருக்கான நேரம் எது சௌகரியப்படுமோ அந்த நேரத்தில்.
அங்க இருக்கிற கோழிப்பண்ணை தொழிலை பாதுகாக்க வேண்டும், லாரி தொழிலை பாதுகாக்க வேண்டும், ரிக்கு தொழிலை பாதுகாக்க வேண்டும், ஜவுளி தொழிலை பாதுகாக்க வேண்டும். இந்த 4 தொழில்களும் நாமக்கல் பூராவும் பரவி இருக்கின்றது. அதை சார்ந்திருக்கின்ற தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தொகுதியை கேட்டு வெற்றி பெற வேண்டும் என்றுதான் அந்த தொழிலை இருக்கின்ற ஒருவரை அங்கே வேட்பாளராக்கி இருக்கின்றோம். அல்ல, அவர் பாராளுமன்றத்திற்கு செல்லும் பொழுது அந்த நாமக்கல்லினுடைய உண்மையான பிரச்சனைகளை புரிந்தவர் அவர். ஆனால் அந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அங்கே போட்டியிடுகின்றோம். மக்கள் அதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
நானும் தமிழ்நாட்டுக்காரன், தமிழங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் நாங்கள் போட்டிடுறோம். ரெண்டாவது, நான் சினிமாவில் ஒரு பவர் ஸ்டாரு காமெடியாக பண்ணுறதுனால மக்கள் எல்லாம் ரசிக்கிறாங்க. அந்த மாதிரி நான் வந்து நல்லது பண்ணுவேன், கட்சி மூலிமா நான் வந்து நிற்கிறது வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. இவர் நின்னா என்ன பண்ணுவார்? ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. சில பேர் வாக்குறுதி கொடுத்து எதுவுமே செய்கிறதில்ல. நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் கட்சிக்கும் மக்களுக்கும் ரொம்ப கட்டுப்பட்டு அன்புக்கும் பாசத்துக்கும் ரொம்ப அடிமையாக இருக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் வந்து.